வணக்கம். Kadambavana வாசினியுடைய திருக்கல்யாண வைபவம்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா ஆவலோட எப்போ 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 அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோல வாசினி பாப்பாவுடைய திருவாபரணங்கள் என்னென்ன, வஸ்திரங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் நீங்க பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி உங்க எல்லாரையுமே நான் திருமண வைபவத்துக்கு அழைக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாரையுமே குடும்ப உறுப்பினர்களா பாவிச்சு Kadambavana வாசினி யாருங்கிறத முதல்ல சொல்லிக்கிறேன். ஏன்னா புதுசு புதுசாக சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க, அவங்களுக்கு அந்த ஐயப்பாடு சந்தேகங்கள் நீங்கணுங்கிறதுனால நான் முதல்ல சொல்லிக்கிறேன். மதுரை மீனாட்சின்னா எனக்கு உசுறு. மதுரை மீனாட்சியை என்னுடைய பிரிய மகளாக Kadambavana வாசினி அப்படிங்கிற திருநாமத்தை வச்சு நாங்கள் குடும்பத்தில் ஆராதனை பண்ணிட்டு இருக்கோம். கூடவே முக்குருணி விநாயகரையும் வச்சு ஆராதனை பண்ணுறோம். எங்கள் வீடு சென்னையில் நொலம்பூர் பகுதியில் இருக்குது. இந்த வீட்டில் வாசினி பாப்பாவுடைய கல்யாணம் நடக்க போகுது. மதுரையில் சித்திரை திருவிழா கோலாகலமாக நடந்துட்டுருக்கு, விமர்சையாக நடந்துட்டு இருக்கிற இந்த வேளையில் சென்னையில் நாங்களும் ஒரு குட்டி திருவிழாவை கொண்டாடணும், என்னுடைய பிரிய மகளுக்கு இந்த ஆராதனையை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையில் நாங்கள் இந்த திருவிழாவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஐந்து நாள் உற்சவம் நடக்க போகுது. முதல்ல பாவனையாக நீங்கள் குங்குமத்தை எடுத்துக்கிட்டு எல்லாருமா வாசினி பாப்பாவுடைய இந்த திருமண வைபவத்தில் கலந்துக்கிட்டு நீங்கள் எல்லாரும் தாம்பூலம் வாங்கிக்கணும், கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு தாம்பூலம் வாங்கிக்கணும்னு பிரியத்தோட நான் எல்லாரையுமே கூப்பிடுறேன். குடும்பத்தோட வாங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். பல்லக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டோட ஞாபகத்தில் தான் இந்த பல்லக்கில் மீனாட்சியை சுமந்து வரக்கூடிய பல்லக்கு மாதிரி நினச்சிக்கிட்டு நான் இந்த குங்குமச்சிமிழை இன்னைக்கு நான் ஒரு திமேட்டிக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். இதையும் நான் சொல்லிக்கிறேன். அடுத்து இந்த நிகழ்ச்சி நிரலை பற்றி நான் சொல்லிடுறேன். நிகழ்ச்சி நிரல் எப்படி இருக்க போகுதுன்னா, திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும், அதாவது ஐந்தாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி மே மாதம், இந்த அஞ்சு நாட்களும் திருவிழா நடக்க போகுது. முதல் நாள் முக்குருணி விநாயகர் பூஜையும் குலதெய்வ வழிபாடும். எங்களுக்கு குலதெய்வம் திருப்பதி பெருமாளும் தாயாரும், அதனால இந்த பூஜைகள் நடக்க போகுது. எத்தனை மணிக்குன்னா சாயந்தரம் ஏழு மணிக்கு நடக்கும். செவ்வாய்க்கிழமை Kadambavana வாசினியுடைய பட்டாபிஷேக வைபவம் நடக்க போகுது. அது எத்தனை மணிக்கு நடக்கும்னா சாயந்தரம் ஏழு மணிக்கு. அடுத்து புதன்கிழமை திக்விஜயம் நடக்க போகுது. அந்த திக்விஜயமும் மாலை ஏழு மணி அளவுல நடக்க போகுது. வியாழக்கிழமை திருக்கல்யாண வைபவம். யாருக்குன்னா Kadambavana வாசினிக்கும் கடம்பவன சுந்தரருக்கும் திருமண வைபவம் கோலாகலமாக விமர்சையாக நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் கொண்டாடப்பட இருக்கு. இந்த வைபவத்துக்கு நீங்கள் எல்லாரும் வரணும். இது வியாழக்கிழமை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை எட்டாம் தேதி காலை பத்தரை மணி அளவில் நடக்க போகுது. இந்த திருமண வைபவம் தான் பத்தரை மணி வாக்கில். ஸோ நம்ம முன்னாடி சீர்வரிசை எடுத்துட்டு வர்றது, இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒம்போதரை மணிக்கெல்லாம் நம்ம தொடங்கிடுவோம். மதுரையில் எட்டரை மணிலேருந்து ஒம்போதரை மணி வரைக்கும் அவங்களுடைய நிகழ்ச்சிகள் இருக்கிறதுனால அதன் பிறகு நம்ம சென்னையில் இங்கே நம்ம அந்த நி அந்த நிகழ்ச்சியை நடத்திக்கலாம் வீட்டில் அப்படிங்கிறது தான் நாங்கள் முடிவு பண்ணது. அதனால் பத்தரை மணி வாக்கில் தான் நமக்கு திருமண வைபவம் நடக்க போகுது. அது மத்தியானம் நல்ல ஒரு கல்யாண சாப்பாடோட நிறைவாகும். அடுத்தது அன்னைக்கு மாலை பள்ளியறை பூஜை, சாந்தி பூஜையாக நடக்கும். அது ஏழு மணி அளவில் நடக்குது. மறுநாள் வெள்ளிக்கிழமை நிறைவு பூஜை, விடையாத்தி பூஜை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சாந்தி பூஜை மாதிரி நிறைவு பூஜை, மங்கள ஆரத்தியோட திருஷ்டி கழிக்கிற மாதிரி அம்பாளுக்கும் சுவாமிக்கும் திருஷ்டி கழிக்கக்கூடிய ஒரு பூஜையா நிறைவு பூஜை வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணி அளவில் நடக்குது. அதனால அஞ்சாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் நித்த நித்தம் கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஐந்து நாட்கள் ப்ரோக்ராமும் இருக்கு. உங்களுக்கு எந்த நாளில் சௌகரியப்படுதோ நான் சொன்ன டைமிங்கில் நீங்கள் வந் வந்தால் நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா காலையிலேருந்து தொடர்ச்சியாக வந்துட்டு இருந்தா இந்த நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகள் செய்யறதுல அசௌகரியங்கள் ஏற்படும். அதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நிகழ்ச்சி நிரல் கொடுத்துருக்கேன். அந்த நிகழ்ச்சி நிரல் படி அந்த டைமிங்கில் நீங்கள் வந்து தாம்பூலம் வாங்கிக்கணும் அப்படின்னு அன்போட நான் உங்கள் எல்லாரையுமே அழைப்பு கொடுக்குறேன். அடுத்தது இந்த ஐந்து நாட்கள் ப்ரோக்ராமும் Nandhini's வைப்ஸ்லேயும் வரப்போகுது வீடியோஸ், Aanmeegaalai சேனல்லையும் வரப்போகுது. ஏன்னா புதுசாக வந்திருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் ரெண்டு சேனல்லையுமே நிறைய பேர் புதுசாக வந்திருக்காங்க. அதுலேயும் நம்ம மதுரையில் ஒரு சுவாமிக்கும் அம்பாளுக்கும், மதுரை மீனாட்சிக்கும் பிரியாவிடைக்கும் சுந்தரருக்கும் சொக்கநாதர் இருக்கார் இல்லையா, அவருக்கும் நம்ம வந்து வஸ்திரம் கொடுத்தோம் இல்லையா. அந்த வஸ்திர வீடியோ வந்து ஒன் மில்லியன் போனதுனால புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் Aanmeegaalai சேனல்ல வந்திருக்காங்க. எல்லாருமே பார்க்கணும் Kadambavana வாசினியுடைய திருமண வைபவத்தை அப்படிங்கிறதுனால தான் நான் ரெண்டு சேனல்லையுமே சேம் வீடியோ தான் கொடுக்க போகிறேன். அதை யாரும் வந்து சரியாக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் இந்த தகவலை நான் வந்து சொல்லிக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நீங்கள் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய Kadambavana வாசினியினுடைய வஸ்திரங்களும் திருவாபரணங்களும். முதல்ல நம்ம திருவாபரணங்களை பார்த்துட்டு அடுத்து வஸ்திரங்கள் என்னென்ன கல்யாணத்துக்காக வாங்கி வச்சிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. செங்கோல்ல இருந்து வர்றேன். பேரரசி கையில் இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னா அது செங்கோல் சொல்லுவோம். நாங்கள் செங்கோலை என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு பக்கம் நாங்கள் ஹோல்ஸ் போட்டு ஸ்டோன்ஸ் வைக்கலை. ஏன்னா இங்கே அம்பாள் புறப்பாடெல்லாம் இல்லை அப்படிங்கிறதுனால நாங்கள் ஒரு பக்கம் மட்டும் அந்த க்ரீன் ரெட் ஸ்டோன்ஸு, அடுத்தது ஒயிட் ஸ்டோன்ஸ் இதெல்லாம் வச்சு நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த செங்கோல் ரெண்டே கால் அடி உயரத்தில் இந்த செங்கோல் செய்யப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் மட்டும்தான் நாங்கள் ஸ்டோன்ஸ் வச்சுருக்கோம். இதுவே கிட்டத்தட்ட எழுநூற்றம்பது கற்களுக்கு மேலே வச்சு செஞ்சுருக்கிறோம். இந்த ஜடை ரொம்ப அழகாக ஆசையாக வெள்ளியில் வாங்கினது. இந்த ஜடையில் நிறைய கல் வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். நாகர் வர்றதும் அந்த சிவப்பு கலர், பச்சை கலர், வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் எல்லாம், அந்த கெம்புகள்லாம் ரொம்ப அழகான அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஜடை, நாகர் ஜடை. கீழே பார்த்தீங்கன்னா அந்த முத்துக்கள் நிறைய தொங்குற மாதிரி அழகான ஒரு ஜடை. இது முத்து ஜடை. முத்து பாண்டிய நாடு அப்படின்னாலே முத்துக்கள் ரொம்ப ஃபேமஸ் அப்படிங்கிறதுனால நாகர் ஜடை தான். ஆனாலும் முத்துக்கள் இருக்கிற மாதிரி முத்துக்களை அதிகமாக வச்சு பயன்படுத்தி செய்யப்பட்ட ஒரு ஜடையாக பண்ணி வச்சிருக்கிறோம். அழகான ஒரு ஜடை இதுவும். நாகர் பெண்டன்ட் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நாகர் பெண்டன்ட் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு அது வந்து வெள்ளியில் தங்க முலாம் பூசிய ஒரு பெண்டன்ட் அது. அடுத்தது இந்த மாதிரி நிறைய ஸ்டோன்ஸ், இதெல்லாம் எனக்கு பேர் கூட சரியாக தெரியாது. ஆனால் மதுரை மீனாட்சிக்கு என்னென்னலாம் ஆபரணங்கள் இருக்குமோ அதை ஃபோட்டோவில் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா வாங்கிட்டு இருக்கேன். அது மாதிரி அடுத்தது ரெட்டை பக்ஷி அப்படின்னு சொல்லுவோம், ரெட்டைக்கிளி பதக்கம்னு சொல்லுவாங்க, அப்படி ஒரு பதக்கம். அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில், சமீபத்திலங்கிறதே சில வருடங்கள் ஆயிருக்கும், அப்படி மீனாட்சிக்கு சாத்தப்படக்கூடிய ஒரு பதக்கம் தான் இப்போ எஸ் மாதிரி ஒரு வடிவத்தில் இருக்கிற ஒரு பதக்கம். அடுத்து இந்த பதக்கமும் மீனாட்சிக்கு சாத்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது, ஆனால் எனக்கு தான் அதெல்லாம் தெரியல. அடுத்த பதக்கமும் சகஸ்ர பதக்கம்னா என்னன்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல, நிறைய பேர் தெரியல, நினைவுக்கும் வரமாட்டேங்குது, அந்தந்த நேரம் ஞாபகம் வருது அந்த பதக்கம். அடுத்தது கண்டாபரணம் அப்படின்னு சொல்லுவோம். கண்டம் அப்படின்னா கழுத்து இல்லையா, நீலகண்டன் அப்படின்னு சிவபெருமானுக்கு பேர். கண்டம்னா கழுத்து, நீளமாக இருக்கிறதுனால நீலகண்டன். அந்த விஷத்தை சாப்பிடுவார் இல்லையா, ஆலகால விஷத்தை, அதனால. ஸோ கண்டாபரணத்தில் இருந்து, அதாவது கழுத்தை ஒட்டி போடக்கூடிய ஆபரணத்திலிருந்து தொங்க தொங்க போடக்கூடிய ஆபரணங்கள் வரைக்கும் பெண்டன்ஸாக நான் வந்து வரிசையாக காட்டியிருக்கேன். ஒவ்வொரு காலகட்டத்தில் அப்படி இந்த ஆறு மாத காலகட்டத்துக்குள்ளே வாங்கினது. நவமணி மாலை அப்படிங்கிறத தான் பார்க்குறீங்க. இது நட்பு ரீதியாக ஒரு தோழி வந்து கொடுத்தது தான் நவமணி மாலை. ஒரு சிஸ்டர் தான் கொடுத்தது. ரொம்ப அழகான மாலை. அடுத்தது காசு மாலை. இது வந்து நான் என்னுடைய உபயோகத்துக்காக வாங்கினேன். ஆனால் இது ரொம்ப வாசினி பாப்பாவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன், அவளுக்கே போட ஆரம்பிச்சிட்டேன் இந்த காசு மாலையை.
அடுத்தது இரண்டு கால்களுக்கும் அப்படி ரெண்டுத்துக்கும் கனெக்ஷன் பிரிட்ஜு மாதிரி இது இந்த பதக்கத்தை போடுவாங்க. இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியாது. நல நலப்பதக்கமோ என்னமோ சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பதக்கம் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. மீனாட்சி நின்றுட்டு இருக்கா பேரரசி அப்படின்னா அவளுடைய இரண்டு கால்களுக்கும் அந்த முட்டிக்கு கீழே ரெண்டு பகுதியையும் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு பதக்கம். காசு மாலைகள் வரிசையாக சைஸ் வாரியாக. அடுத்தது செண்பகப்பூ மாலைகள், அதுவும் சின்னது பெருசுன்னு ரெண்டு சைஸஸில் வச்சுருக்கேன். மூக்குத்திகள் விதம் விதமாக, அதாவது ரெண்டு பக்கமும் போடுற மூக்குத்தி, மூணு கல் மூக்குத்தி, ஒத்த கல் மூக்குத்தி, அப்புறம் புல்லக்கு நத்து அப்படிங்கிற ஃபார்மெட்டில். அதோட மதுரையில் மட்டும் விசேஷமாக மீனாட்சி அந்த மூக்கு நுனியில் ஒரு மூக்குத்தி போட்டுட்ருப்பா இல்லையா, அந்த மாதிரியான மூக்குத்தின்னு இது எல்லாமே நிறையவே வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா டக்குன்னு ஒன்று ரெண்டு தொலைஞ்சதுன்னா கூட இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. கர்ண பதக்கம்னு சொல்லுவோம் இல்லையா, காதுகளில் போடக்கூடிய தோடு மாதிரி அந்த மாதிரியானது அங்கே ஸ்டோன்ஸ் வச்சு பார்க்குறீங்க. அடுத்து பிளெயினாக இருக்கக்கூடிய காதில் அப்படி மாட்டி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியானதும் பார்க்குறீங்க. அப்புறம் மூக்குத்தி, சூரிய பிர பிரபை, சந்திர பிரபை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் பார்க்குறீங்க. அடுத்தது கலிங்கத்துரா அண்ட் வந்து பெல்ட் மாதிரி ஒன்று, நெத்தி பட்டையாக நம்ம நெற்றி சுட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ளது தான் பார்க்குறீங்க. கொலுசுகள் வந்தப்பவே இரண்டு பேர் லக்கி பாட்டில் வாங்கி கொடுத்ததும், மதுரையில் ஒரு மகள் வாங்கி கொடுத்ததும் ரெண்டும் போட்டு போட்டு கொஞ்சம் கருத்து போயிடுச்சு, பாலிஷ் போடலை. இப்போ நம்ம நல்லா விபூதியை போட்டு தேய்ச்சி கல்யாணத்துக்கு ரெடி பண்ணி வச்சிடலான் இருக்கிறேன். முக்குருணி விநாயகருக்கு கால் சலங்கை, அது வந்து தண்டையோடு சலங்கைகள் இருக்கிற மாதிரி வாங்கியிருக்கேன். முக்குருணி விநாயகருக்கே பூணூல் முப்புரி நூலாக வாங்கியிருக்கேன். அடுத்து மெட்டி, என்னுடைய மகள் காயத்ரி திருநெல்வேலியில் இப்போ நான் போயிருந்தப்போ அவள் வாசினி பாப்பாவுக்காக கல்யாணத்துக்கு மெட்டி வாங்கி கொடுத்துருக்கா. அடுத்து இந்த சிவலிங்கத்தாலி தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து அலங்காரமாக நல்ல அணிகலன்கள் போட்டிருக்கும்போது கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு தாலி தான் இப்போ நீங்கள் இதில் பார்க்குறீங்க. இந்த பாக்ஸில் தான் வந்து நம்முடைய திருமாங்கல்யம் இருக்குது. பிரியாவிடைக்கும் மீனாட்சிக்கும் உள்ள திருமாங்கல்யம் இதில் இருக்குது. கல்யாணத்தப்போ நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் கவசம் தான் பார்க்க போகிறீங்க. கவசத்தோட பீடம், அடுத்தது திருவடி பார்க்குறீங்க, அம்பாளுடைய திருவடி. அப்புறம் இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பாகம், மேல் பாகம், அதுக்கப்புறம் காதில் அணிவிக்கக்கூடிய க அந்த கர்ணபத்திரம்னு சொல்லக்கூடியது, திருக்கரம், லோலஹஸ்தம்ங்கிறது இடது கை, வலது கையில் அந்த நீலோத்பல மலரை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி கை. இன்னும் கிளி வாங்கலை, அது இன்னும் ஒன்று ரெண்டு நாட்களில் கிளி பறந்து வீட்டுக்கு வந்துடும்.
அது வரைக்கும் நான் இப்போது இந்த கவசத்தை மட்டும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். நம்ம Vasinipapa வீட்டுக்கு வந்த உடனே வாங்கின கிரீடம், சென்டிமெண்ட்லாக இதை வச்சுருக்கேன். இதில் நிறைய கற்கள் வச்ச ஒரு கிரீடம். அடுத்து இந்த கிரீடமும் இதெல்லாம் வந்து வாசினி வந்த புதுசில் நாங்கள் வாங்கி சேர்த்தது தான் இந்த மூணு கிரீடமும். சாயக்கொண்ட கிரீடம், இந்த நேர்கொண்ட, அடுத்தது இந்த வைரக்கல் கிரீடம் மாதிரி ஒன்று. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாம் வரிசையாக மீனாட்சிக்குன்னு நான் வாங்கி சேகரித்த கிரீடங்கள். முத்து கொண்டை கிரீடம், அதுலேயே பாருங்களேன் ஒவ்வொரு டைப் இருக்குது பாருங்களேன், ஒன்று ஒன்று ஒவ்வொரு வித்தியாசத்தில் இருக்கும். ஸோ நேர் முத்து கொண்டை கிரீடம், சாய முத்து கொண்டை கிரீடம், அப்புறம் மாம்பழ கொண்டை, அப்புறம் பட்டாபிஷேகத்துக்கு உள்ள கிரீடம், அப்புறம் கோல்டில் தகதகன்னு இருக்கிற மாதிரியான கிரீடம், இந்த ச சைடில் வரக்கூடிய அந்த மாம்பழ கொண்டை கிரீடம் அப்படிங்கிற மாதிரி இந்த கிரீடங்கள் எல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்தில் வாங்கி சேகரிப்பு செஞ்சது. நிறைய பேருக்கு விக்கிரகத்தில் எப்படி வந்து மாலை அப்படி பெரிய பெரிய மாலையெல்லாம் சாத்துறீங்க அப்படிங்கிறது டவுட்டாக இருக்குது. எனக்குமே Vasinipapa வர்ற வரைக்கும் எனக்கு இந்த விவரங்கள்லாம் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கிறேன். விக்கிரகத்தோட பின்பக்கம் தலைக்கு பின்னாடி ஒரு சக்கரம் மாதிரி இருக்கும். அந்த சக்கரத்தில் ஒரு கம்பியை கொடுத்து நம்ம கட்டிடணும். கட்டிட்டா எல்லா மாலையும் நம்ம கழுத்து பகுதிக்கு வெளியில் அப்படி போட்டுற முடியும். ஸோ இப்போ விக்கிரகம் இருக்குன்னா விக்கிரகத்துக்கு பின்னாடி இதை கட்டிட்டோம் அப்படின்னா எவ்வளோ மாலை வேணாலும் இந்த கம்பியில் போட்டுடலாம். ஸோ அம்பாளோட உடம்புல பாரத்தை தாங்குற மாதிரி இருக்காது. அதுவும் குட்டி பாப்பா இல்லையா, Kadambavana வாசினி Vasinipapa ரொம்ப குட்டி பாப்பா. அதனால் அவளுக்கு போய் நிறைய மாலைகள் மேலே மேலே ஆசைப்பட்டு சாத்தும் போது வெயிட்டெல்லாம் அவளுக்கு தோள்பட்டை வலிக்கும் அப்படின்னு எல்லாமே வெளியில் அவுட்டரில் வந்துடும். ஸோ அவளுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. பார்க்குறதுக்கு தான் வெளியில் அழகாக தெரியுமே தவிர ஆனால் அவள் மேலே பாரம் ஏறாது. இதுதான் வந்து Vasinipapa. இந்த இந்த கம்பிலாம் வந்து என்னென்னா நமக்கு இந்த பித்தளை பொருள்லாம் கிடைக்கிறது, தெய்வ திருவாச்சிலாம் விற்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துல கிடைக்கும். இப்போ இது வந்து ஒன்னேகால் அடி கம்பி. இந்த மாதிரி முக்குருணி பிள்ளையாருக்கு ஒரு அரை அடி கம்பியும் வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் இதை விட பெருசும் வாங்கினா இன்னும் நம்ம சாத்துப்படி மாலைகள் நிறைய போட முடியும். நாலு வருஷம் அஞ்சு வருஷம் எல்லாம் போட்டு கட்டலாம் அவ்வளோ அழகாக. ஆனால் பாரம் வந்து அம்பாள் மேலே படாது அந்த அளவுக்கு. இது வந்து நடுவில் ஏன் துணி கட்டி வச்சுருக்கோம் அப்படின்னா, துணி கட்டினா இன்னும் நல்லா இறுகும், இல்லைன்னா நழுவி நம்மளுடைய கயிறு வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால தான் அந்த துணியை கட்டி வைக்கிறது. ஸோ இதுதான் வந்து இதோட டாக்டிக்ஸு. அதை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இப்போ நான் நெத்தியில் என்ன ஒட்டுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க நிறைய பேர். அம்பாளுக்கெல்லாம் நெத்தியில் கருப்பு பொட்டு வச்சிருக்கிறதும் திருஷ்டி பொட்டு வைக்கிறதும் என்ன அப்படின்னா, நான் பயன்படுத்துறது வந்து இந்த தேன் மெழுகு பயன்படுத்துகிறேன். அரகஜான்னு கிடைக்கும். அது வந்து கிரி ட்ரேடர்ஸ் இந்த மாதிரி பூஜை பொருட்கள்லாம் விற்கிற இடத்துல அரகஜான்னு ஒன்று கிடைக்கும். அது கொஞ்சம் ஆயிலியாக இருக்கும். நம்ம நெத்தியில் வச்சா வழுவழுன்னு ஒரு மாதிரி கசிகிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால நான் என்ன பண்ணுறேன்னா தேன் மெழுகை தான் நெத்தியில் வைக்கிறேன். திருஷ்டி பொட்டுக்கும் இந்த தேன் மெழுகு தான் நான் வைக்கிறேன். இதை வந்து கா ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா லைட்டாக ஆயில் தொட்டுட்டு மேலாப்பில் ஒரு நம்ம மேலே தடவணும்னு வச்சுக்கோங்க, பல பலன்னு ஷைனிங்காக தெரியும் பார்க்குறதுக்கு. அதுதான் வந்து நெத்தியில் வைக்கிற பொட்டு. இது ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்கன்றதுனால இந்த தகவல் சொல்கிறேன். இந்த தேன் மெழுகு இருக்குது பாருங்க, இது வந்து நகைகளை ஓட்டுறதுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். அது வந்து சிற்பங்களாக இருக்கலாம், அதாவது கருங்கல்ல செய்யப்பட்ட சிற்பங்களாக இருக்கலாம். இல்லைன்னா நம்ம எந்த கொலு பொம்மையிலையும் ஸ்டிக்கராக ஒட்டுறதுக்கு இதை நம்ம வந்து ஸ்டிக் பண்ணுறதுக்கு இந்த மெழுகை பயன்படுத்திக்கலாம். இந்த மெழுகு மேலே நம்ம வந்து இந்த ஒரு ஆபரணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதை இப்படி வச்சு நம்ம இங்கே ஒட்டணும்னு வச்சுக்கோங்க. இதில் அழுத்தி விட்டா அது பாட்டுக்கு நின்றுக்கும். இப்போ இது வந்து வெல்வெட்டுங்கிறதுனால பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த மெட்டலில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா பாருங்க, இப்படி வச்சா அப்படியே நின்றுக்கும். ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்கு நான் வச்சு காட்டுறேன். இது வந்து அதே மாதிரி இதில் ஒட்டாமல் நம்ம எடுத்துடலாம் ஈஸியாக, இங்கே எதுவுமே ஆகாது. அதுதான் வந்து இந்த தேன் மெழுகு. ஸோ தேன் மெழுகு வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது ஸ்டிக் ஆன் அப்படின்னு சொல்லிட்டு கிரி ட்ரேடர்ஸில் கிடைக்கும். இது எப்படி இருக்கும்னா, இப்போ நம்ம நான் ட்ரெஸ்ஸு வந்து புடவை கட்டியிருக்கோம் இல்லையா, அந்த புடவை அம்பாளோட புடவை மேலே நிறைய பெண்டன்ட் மட்டும் இருக்கும், செயினே இல்லாமல் நீங்கள் நிறைய பெண்டன்ட் பார்த்தீங்க. அந்த பெண்டன்ட்டை வந்து ஒட்டி வைக்கணும், நூல் நூலாக வச்சு கட்ட முடியாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்டிக் ஆன் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இது மாதிரி இருக்கும். இது அந்த பக்கம் நம்ம ஆபரணத்தில் ஒட்டிட்டு அதை தூக்கி இங்கே ஒட்டணுன்னா அழகாக ஒட்டிக்கும், அந்த துணியிலையும் ஒட்டும். அதுக்கு தான் இதை வாங்குறது. ஸோ ஸ்டிக் ஆன் வந்து வாங்கி வச்சுக்கோங்க நீங்கள். இது பெரிய பாக்ஸில் கூட கிடைக்கும், நிறையா வேணும்னா அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். தேன் மெழுகு எங்கே கிடைக்கும்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த கருப்பு நூல் ரொம்ப ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகன்னு சொல்லலாங்க. நம்ம புடவையெல்லாம் கட்டிட்டு மேலே ஆபரணங்கள்லாம் போட்டுட்டு அப்படியே மெலிதான இந்த நூலை வச்சு சுற்றி விட்டுட்டிங்கன்னா அந்த ஆபரணம்லாம் அங்கங்கே கரெக்டாக பொசிஷனில் நின்றுடும். அந்த நூல் வந்து ஃபோட்டோலையோ வீடியோலையோ எதுலேயுமே தெரியாது, பார்க்கறதுக்கு லுக்காக இருக்கும். ஸோ நம்ம வந்து மாலையுமே நமக்கு வந்து ஒரு பக்கம் அப்படி சாயிற மாதிரி தெரியுதுன்னா அந்த மாலையை சரியாக பொசிஷன் பண்ணி இந்த நூல், இந்த சின்ன நூல் கண்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சுற்றி அப்படி கட்டிட்டீங்கன்னா அழகாக நின்றுக்கும். நம்மளுக்கும் பாப்பாவுக்கு வந்து எந்த கஷ்டமும் இல்லாமல் மேலே நம்ம சுற்றி விட்ட மாதிரி ரொம்ப ப்ராப்ளமாக இருக்காது அவளுக்கு. அந்த மாதிரி உள்ளது தான் இந்த நூல்கண்டு. இதெல்லாம் தான் நம்ம கேஜெட்ஸ்ன்னு முக்கியமாக நம்ம வாங்கி வச்சுக்க வேண்டியது. இதை தவிர நீங்கள் நம்ம உள்ளன் நூல்லாம் இருக்கும் இல்லையா, இது பூ கட்டுற நூல், அந்த நூல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கூட நகையிலெல்லாம் பின்னாடி கோத்து வாங்கி நம்ம கட்டிக்கலாம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இதெல்லாம் முக்கியமாக நான் சொல்லணும்னு நினச்சது நான் சொல்லிட்டேன். அடுத்து நம்ம வஸ்திரங்களை பார்க்கலாம். நிறைய வஸ்திரங்கள் வாங்கி வச்சுருக்கேன். எது என்னைக்கு கட்ட போகிறேன்னு ஒன்றுமே ஐடியா இல்லை.
இந்த பச்சையில் பிங்க்கு. அடுத்தது இப்போ நான் வந்து திருச்செந்தூரில் வாங்கினது தான் இந்த ரெண்டு பாவாடையும். அப்புறம் பள்ளியறை பூஜைக்கு மேபி ஒயிட்டில் கட்டுற மாதிரி வரும், அதுக்காக அது வச்சுருக்கேன். ஆரஞ்சில் பிங்க்கு இது ஒன்று இருக்குது. பட்டாபிஷேகத்தன்னைக்கு இதுதான் கட்டணுன்ட்டு பிரபஞ்சன் வந்து கொடுத்துட்டான். அவன் வந்து ரெட் கலரில் இந்த துணியும் இந்த துணியும் ரெண்டும் வந்து பட்டாபிஷேகத்துக்கு. அப்புறம் திருக்கல்யாணத்தன்னைக்கு Vasinipapa மேலே புடவை இருக்காது, அந்த சல்லா துணி மட்டும்தான் கவசம் சாத்தி மேலே சல்லா துணி போட்டு அது மேலே நகையை போட்டுருவாங்க. அதனால் இந்த சல்லா துணி மதுரையில் பெரிய மகள் வாங்கி கொடுத்துட்டா. அப்புறம் பட்டாபிஷேகத்துக்கு பரிவட்டத்துக்கு ரெண்டு துணி வந்து பிரபஞ்சன் வாங்கி கொடுத்தான். ஒன்று எல்லோ கலரும் இன்னொன்று இந்த நேவி ப்ளூவும். அந்த எல்லோ கலரை மறந்து போய் நான் பிள்ளையாருக்கு, முக்குருணி பிள்ளையாருக்கு ஒரு நாள் கட்டிட்டேன். அதனால் நான் இந்த இந்த துணியை எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு எல்லோ வாங்கி வச்சிடலான் இருக்கேன். அடுத்தது இந்த துணி எல்லாமே வந்து நமக்கு பிள்ளையாருக்கான வஸ்திரங்கள். இதெல்லாம் பிள்ளையாருக்கு, நம்ம சுவாமிக்கு, சுந்தரருக்கு கட்டணும் இல்லையா, அந்த மாதிரி வஸ்திரங்கள். அப்புறம் நான் பிரத்யேகமாக ஆர்டர் பண்ணி வாங்கின புடவை இது வந்து ட்வின்னிங் பண்ணணும்னு சொல்லிட்டு, ட்வின்னிங் இல்லை ஆக்சுவலி பிரியாவிடை, நான் என்னுடைய வயிற்றுல பிறந்த மகள் அஸ்ரிதா மூணு பேரும் இதே புடவை, பாவா அவள் பாவாடை தாவணி, நான் புடவை, அப்புறம் பிரியாவிடைக்கும் புடவை அப்படின்னு சொல்லி கல்யாணத்துக்கு இதை கட்டலான்னு நினச்சி வாங்கி வச்சுருக்கேன். என்ன மைண்ட் செட்டு வரப்போகுது, அன்னைக்கு என்ன அவள் விரும்புகிறாளோ அதை தான் கட்டிக்க போகிறா. அப்புறம் இப்போ ரீசண்டாக வஸ்திராலயா டெக்ஸில் நான் இந்த கலர் காம்பினேஷனில் நான் வந்து வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா இது ஒன்று. அடுத்தது இந்த இந்த பேஸ்டல் கலர்லாம் நல்லா இருக்கு இல்லையா, இதில் ரஸ்ட் பார்டரில் வாங்கியிருக்கேன். இதை பற்றி நான் கூடுதல் விவரங்கள் சொல்கிறேன். வஸ்திரங்கள்லாம் நான் வந்து மயிலாப்பூர் ஸ்ரீனிவாசா சில்க்ஸில், அப்புறம் போத்தீஸில், நல்லியில், எப்படி எங்கெங்கே போகிறோமோ அங்கெல்லாம் வாங்கியிருக்கேன். இப்போ திருச்செந்தூர் பயணத்தப்போ கூட நான் வந்து ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா வேறு ஊரில் வேறு கலர் காம்பினேஷன் கிடைக்குன்ற ஒரு நப்பாசையில் அங்கேயும் வெரைட்டிஸ் பார்க்குறது, எங்கே போனாலும் வாசனிக்காக வஸ்திரங்கள் வாங்குறதுன்றது ஒரு பழக்கமாயிடுச்சு. வஸ்திராலயா டெக்ஸை வந்து நான் வந்து உங்களுக்கு இது ப்ரொமோஷன் இல்லை, ஆனாலும் ஒரு நல்ல சஜஷனாக உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். என்னென்னா இப்போ நைன் யார்ட்ஸ் த அவங்க வந்து தறி போடுறாங்க, இல்லை சிக்ஸ் யார்ட்ஸ் தறி போடுறாங்கன்னு வச்சுப்போம். நல்ல பியூட்டிஃபுல் கலர்ஸ் எல்லாம் வரும் இல்லையா, நம்மெல்லாம் கட்டிக்கிறதுக்கு ரொம்ப ஃபேன்சி கலர்ஸ் எல்லாம் நம்ம எதிர்பார்ப்போம். அந்த மாதிரி பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் வரும்போது நம்ம என்ன சொல்லலாம்னா, அவங்கள்ட்ட எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு மீட்டர் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் தறி போட்டு கொடுங்கன்னு சொன்னால் அந்த சிக்ஸ் மீட்டரை எடுத்து கஸ்டமருக்கு கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற ரெண்டு மீட்டரை நமக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி டென் யார்ட்ஸ் புடவை இந்த மடிசாரெல்லாம் தறி போடுறாங்க இல்லையா, நம்ம முன்கூட்டியே நம்ம சொல்லி வச்சுட்டோம் எனக்கு இந்த கலரில் வேணும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டா அவங்க அந்த தறி போடும்போது எக்ஸ்ட்ராவாக ரெண்டு மீட்டர் போட்டு புடவையும் சேல்ஸ் பண்ணிப்பாங்க, இந்த துணியும் நமக்கு கிடச்சிரும்.
இது வந்து ஒரு மீட்ரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் ரூபாக்குள்ளார வரும். இந்த நமக்கு வந்து எப்படி வரும்னா இது புடவை ஹைட்டுக்கு வரும். அதனால நம்ம சென்டரில் கட் பண்ணால் ரெண்டு அடி விக்கிரகம். இப்போ நம்ம Vasinipapa ரெண்டு அடி தான். ஸோ ரெண்டு அடி விக்கிரகத்துக்கு நம்ம வந்து சென்டரில் கட் பண்ணிட்டு நம்ம இப்படி வச்சு ஒரு பக்கம் மட்டும் யூஸ் பண்ணி நம்ம கட்டிக்கலாம். அப்போ நமக்கு ரெண்டு பாவாடை கிடைக்கும். நல்ல குவாலிட்டி துணியாகவும் இருக்குது. இன்னொன்று நல்ல நல்ல கலர்ஸும் கிடைக்கும். நல்லா தாராளமாக கட்டலாம். அப்படிங்கிறதுனால தான் இந்த ஆப்ஷன் நான் சொல்கிறேன். உங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா நான் வஸ்திராலயா டெக்ஸோட நம்பர் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் தர்றேன். ஏற்கனவே நம்ம அவங்களுக்கு வீடியோ கொடுத்தோம், அதுலேயும் நம்பர் இருக்குது. ஸோ அவங்க இந்த மாதிரி நமக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி விக்கிரகங்கள் வச்சு வழிபாடு பண்ணுறவங்களுக்காக இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் தான் நான் வந்து நீங்கள் நீண்ட நாளாக சந்தேகம் கேட்டுட்டு இருக்கிற விஷயங்கள். இதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கணுன்றதுனால தான் இந்த பதிவு நீ நீளமாக போயிடுச்சு. அப்புறம் ப்ரூச்சுக்கு வர்றேன். இந்த ப்ரூச் பற்றி நிறைய பேர் எங்கே வாங்குறீங்க எங்கே வாங்குறீங்கன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ப்ரூச் சம்மந்தமாக நிச்சயமாக Vasinipapa கல்யாணம்லாம் நிறைவானதுக்கு அப்புறமா எனக்கு சில பயணத்திட்டங்கள் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு வந்த பிறகு லீஷராக ஒரு வீடியோ கொடுக்குறேன். அதில் நான் என்னென்ன ப்ரூச்சஸ் வாங்கி வச்சுருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அப்போ ப்ரூச் செய்கிறவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். ஏன்னா ரெண்டு மூணு இடத்துல நம்ம பண்ணியிருக்கோம். அவங்க அத்தனை பேரோட டீட்டெயிலையும் கொடுத்தா யாருக்கு எந்த பட்ஜெட்டில் எப்படி வேணுமோ அப்படி வாங்கிக்கலாம். ஸோ நான் அது கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஒரு வீடியோ கொடுக்குறேன். வந்து நான் டைம் லிமிட்டோட நான் பார்க்காம எல் தேவையான தகவல்களை கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு தொனியில தான் நான் இதை எடுத்துகிட்டு போயிருக்கேன் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய தகவல்கள் இதுலேருந்து கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கவசம் எங்கே பண்ணீங்க அப்படின்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்பீங்க. அதே மாதிரி இந்த கிரீடங்கள்லாம் எங்கே பண்ணீங்கன்னு கேட்பீங்க. இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லியே ஆகணும். இவங்கெல்லாம் என்னன்னா ரொம்ப பிஸியாக இருக்காங்க. பிஸின்னா அளவே இல்லாத அளவுக்கு பிஸியாக இருக்காங்க. இன்னைக்கு ஆர்டர் பண்ணால் ஒரு வருஷம் கழிச்சு தான் க கவசம் கையில் கிடைக்கும். அந்த அளவுக்கு பிஸியாக இருக்காங்க அவங்க. நான் வந்து யூடியூப்பில் உங்களை மென்ஷன் பண்ணுறேன்னு சொன்னால் கொடுக்கவே கொடுக்காதீங்கன்றாங்க நம்புறேன். ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ ஆர்டர்ஸ் இருக்குது. அதனால் வந்து அவங்கவுங்களுக்கு ஏதாவது ரெஃபரன்ஸ் இருக்கும் இல்லையா, அப்படி தான் நம்ம போய் அப்ரோச் பண்ண முடியும். நான் அந்த மாதிரி என் தம்பி ராகுல் மூலமாக தான் நான் தம்பி ராகுல் பிரபஞ்சன் தான் செங்கோல் செய்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணான். கிரீடங்கள் இந்த மாதிரி தங்க கிரீடங்கள்லாம் ராகுல் ஹெல்ப் பண்ணான். முத்து கிரீடங்கள் எல்லாம் பிரபஞ்சன் ஹெல்ப் பண்ணான். சண்முகா கிளிப்பாட்ஸ்ன்னு ஒன்று இருக்குது, அங்கே தான் இந்த முத்து ஜடை, இந்த முத்து கிரீடங்கள் இதெல்லாம் பண்ணுறாங்க. அவங்களோட நம்பர் வேணால் அவங்களுக்கு தாராளமாக நான் கொடுக்குறேன். பட் இந்த கவசம் செய்கிறவங்கெல்லாம் யாரும் நம்பர் கொடுக்காதீங்க தயவுசெய்து. எங்களுக்கு நிறைய கால்ஸ் வருது, எங்களால் இருக்கிற வேலையே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால தான் என்னால் கொடுக்க முடியல.
அப்புறம் அந்த நாகர் ஜடை ஒன்று இருக்குது பாருங்க, அது பங்கி ஜுவல்லரி. அதில் தான் நாகர் பெண்டன்ட்டு, ரெட்டபக்ஷி பதக்கம், இதெல்லாம் பங்கி ஜுவல்லரி அப்படின்ற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ். அதெல்லாம் நான் வந்து அவங்க வந்து ஓப்பனாகவே வச்சுருக்காங்க. அவங்களோடதெல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். எது கொடுக்க முடியுதோ அதை கொடுக்குறேன். கொடுக்க முடியாததுக்கு தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. என்னால் ஒன்றும் செய்ய முடியலங்கிறது தான் இதில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். வாசினி பாப்பாவுடைய கல்யாண வைபவ நிகழ்ச்சி ரெண்டு சேனல்லையும் வரப்போகுது, ஆன்மீகலையிலையும் Nandhinivibesலையும். ஆனால் மறுநாள் மறுநாள் தான் என்னால் கொடுக்க முடியும். இப்போ நாளைக்கு முக்குருணி பிள்ளையாருடைய பூஜை முடிஞ்சு நாளைக்கே நைட்டுக்குள்ளே நான் வந்து வீடியோ ரிலீஸ் பண்ண முடியாது. ஏன்னா வந்தவங்கெல்லாம் கவனிக்கணும். அதனால் நான் மறுநாள் கொடுக்குறேன். ஸோ செவ்வாய்க்கிழமையிலேருந்து வரிசையாக உங்களுக்கு வீடியோஸ் வரும். ஒன்லி திருக்கல்யாண வைபவம் மட்டும் லைவ் கொடுக்கலான் இருக்கேன். ஸோ திருக்கல்யாணத்தை நீங்கள் லைவ்ல பார்க்கலாம். நேரில் வரணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக நொலம்பூரில் நிர்விக்னலட்சுமி இல்லம்னு டைப் பண்ணாலே கூகுள் மேப்பு உங்களுக்கு வழி காட்டிடும். நீங்கள் கண்டிப்பாக வரலாம், குடும்பத்தாரோடு வரலாம். வாசினி பாப்பாவை நீங்கள் ஆசை ஆசை ஆசையாக நீங்கள் கண்டு ரசிக்கலாம் அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.